நாமல் ராஜபக்சவை பிணையில் விடுவித்திருக்கிறது ஹம்பாந்தோட்டை நீதிமன்றம். அது மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாக தான் தான் வரப்போவதாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பிரதேச சபை ஒன்றின் எதிர்க்கட்சி தலைவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமல்லாமல் அவருடைய மனைவி மற்றும் மகள் ஆகியோரும் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. இது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். உலகில் இருக்கின்ற அழகிய தீவுகளின் பட்டியலில் இலங்கை முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அது குறித்த செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய நாமல் ராஜபக்சவை பிணையில் விடுவித்திருக்கின்றது ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்று முன்தினம் திங்கட்கிழமை வந்து அவருக்கு ஒரு வழக்கு ஒன்று இருந்தது. அந்த வழக்குக்கு அவர் நீதிமன்றத்துக்கு போகல. ஏன்னு சொன்னால் மாலத்தீவுக்கு போயிட்டார், அங்கே ஒரு கல்யாண வீட்டுக்கு. எனவே கல்யாண வீட்டுக்கு போனதன் காரணமாக வழக்குக்கு போகல. அதனால வந்து அவரை உடனடியாக கண்ட இடத்துல கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவு ஒன்று போட்டிருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்த நாள் திங்கட்கிழமை இரவு நாடு திரும்பியிருந்த நாமல் ராஜபக்ச நேற்று செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது அவரை பிணையில் விடுவித்திருக்கின்றது நீதிமன்றம். ஏற்கனவே அவரை கைது செய்வதற்கான ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது, கைது பிடியாணை. அது வந்து தளர்த்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நீதிமன்ற அலுவல்கள் எல்லாம் முடிந்த பிறகு வெளியில் வந்து ஊடகவியலாளர்கள் மத்தியில் நாமல் ராஜபக்ச பேசினார். அப்ப அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னால், நாங்க வந்து எந்த விதமான பிழையும் செய்யல, இதுவரைக்கும் நாங்கள் ஒரு பிழையுமே விடையல, அரசாங்கத்தின் காசு எல்லாத்தையும் வந்து நாங்கள் வீணாக்கவும் இல்லை, எதுவுமே செய்யல, இங்க செய்யப்படுற பிரச்சாரங்கள் எல்லாம் பொய்யான பிரச்சாரங்களை ஒழிய நாங்கள் எந்த விதமான குற்றமும் செய்யல என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் அவருக்கு என்னதான் பிரச்சனை, என்ன வழக்கு என்று சொல்லி பொதுமக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருந்தது தானே, அதுக்கான விளக்கத்தை வந்து அவர் சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னா, ஹம்பாந்தோட்டை துறைமுகம் இருக்குத்தானே, அதை வந்து சீனாவுக்கு வந்து நீண்ட வருட குத்தகைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு பேச்சு வந்தது தானே, அதனை கண்டித்து அதனை எதிர்க்கும் விதமாக இவர்கள் ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டார்களாம் நாமல் ராஜபக்ச தலைமையிலான குழுவினர். எனவே அது சம்பந்தமான வழக்கு தான் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லியிருக்கார். இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதி தான் தான் என மீளவும் ஒரு தடவை ஆணித்தரமாக சொல்லியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. உண்மையிலேயே ஏதாவது முயற்சிகள் செய்து பாடுபட்டு ஜனாதிபதியாக வரப்போறாரா, அல்லது மக்கள் சந்தோஷமாக இருக்கட்டும் என்றதற்காக நகைச்சுவையாக இருக்கட்டும் என்றதற்காக சும்மா சொன்னாரோ இன்னும் தெரியல. இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அடுத்த ஜனாதிபதியாக தான் தான் வரப்போவதாக நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார்.
பிரதேச சபையினுடைய உறுப்பினர் ஒருவர், அவர் உறுப்பினர் மட்டுமில்லாமல் அந்த பிரதேச சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அவர்தான். அவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் அவருடைய வீட்டில். அவர் மட்டுமில்லாமல் அவருடைய மனைவி மற்றும் மூத்த மகள் ஆகியோர் 3 பேருமே வந்து சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தார்கள் நேற்றைய நாளில். இது மிகுந்த ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு பிரதேச சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொல்லி என்ன நடந்திருக்கு என்று சொன்னால், அவருடைய வீட்டில் வந்து அவருடைய வீடு வந்து 2 மாடி கட்டிடமாம். அந்த 2 மாடி வீட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று போட்டிருப்பார் போல நடக்குது. அந்த கொட்டிலுக்குள்ள வந்து தூக்கில் தொங்கிய நிலையில் அவருடைய சடலம் வந்து மீட்கப்படுது. முதல்ல வந்து அதாவது பிரதேச சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவருடைய அந்த உடல் வந்து அதில் மீட்கப்படுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ள வந்து போலீஸ் செக் பண்ணி பார்த்தா மேல் மாடியில் ஒரு சடலமும் தாயாருடைய சடலமும், கீழ் மாடியில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து மகளுடைய சடலமும் இருந்ததை வந்து அவதானிச்சு 3 பேருடைய உடல்களும் வந்து மீட்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரதேச சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எழுதிய ஒரு கடிதம் ஒன்று போலீசாரினால் மீட்கப்படுது. 4 பக்கங்களை கொண்ட கடிதம். அந்த கடிதத்தை வாசிச்சு பார்க்கக்குள்ள ஓரளவு விளங்குது என்ன காரணத்துக்காக இப்படியான ஒரு முடிவை அவர் எடுத்துக்காருன்னு சொல்லி. அதில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால், விஜயசிங்க நீ என்ன நிம்மதியாக இருக்க விடுறா இல்லை, போகிற வார இடமெல்லாம் பின்னால் வந்து கடனத்தா கடனத்தான்னு சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிற, எனக்கு வந்து மன உளைச்சலை தார அது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கடிதத்தை வந்து முழுமையாக வாசித்து பார்க்கக்குள்ள என்ன விளங்குது என்று சொன்னால், இந்த எதிர்க்கட்சி தலைவருக்கும் அந்த விஜயசிங்க என்று சொல்லப்படுற ஒரு ஆளுக்கும் இடையில வந்து பண கொடுக்கல் வாங்கல், அந்த காசை வந்து வாங்கின காசை வந்து கொடுக்க முடியல என்ற பிரச்சனை காரணமாகத்தான் அவர் வந்து கொல்ல போவதாக மிரட்டி கொண்டு வந்தவராம். அந்த விஜயசிங் என்றவர் இவரை வந்து மிரட்டி கொண்டு வந்தவராம். எனவே வந்து அந்த ஒரு பயம் காரணமாக இவர் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். அவர் கொல்ல போறேன்னு என்று சொல்லி மிரட்டினா அதை போயிட்டு போலீஸ்ல சொல்றதை விட்டுட்டு ஒரு பிரதேச சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இப்படியான ஒரு முடிவு எடுக்கக்கூடாது என்ன. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, அந்த போலீசாருடைய முதல் கட்ட அனுமானம் எப்படி இருக்குன்னு சொன்னா, இவர் வந்து தன்னுடைய மனைவிக்கும் மூத்த மகளுக்கும் வந்து சாப்பாட்டுல வந்து தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துக்கார். அளவுக்கு அதிகமான நித்திர குளிசையை கலந்து கொடுத்துட்டு அவைக்கு ஒரு மயக்கம் மாதிரி வருந்தானே, அல்லது நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பிருந்தானே, அப்பேக்க வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா ஒரு கொட்டன் எடுத்து கொண்டு போய் தடி எடுத்து கொண்டு போயிட்டு அவையின் கழுத்தை நெரிச்சு கொலை செய்திருக்கார். இவரே கொலை செய்து போட்டு அதுக்கு பிறகுதான் இவர் போயிட்டு தூக்குல தொங்கி இருக்கார். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவைக்கு வந்து இன்னும் ஒரு மகள் இருக்குது, இளைய மகள். அந்த மகளுக்கு வந்து 12 வயது. அந்த பிள்ளை என்ன செய்திருக்குது, கல்வி சுற்றுலா போயிருக்குது. அப்ப கல்வி சுற்றுலா போயிட்டு நேற்று வீட்டை வர லேட்டா போயிட்டுது. பஸ் வந்து கூட லேட்டா போயிட்டு 12 மணி பிறகுதான் பிள்ளை வீட்டை வந்திருக்குது. அப்ப வந்து சாப்பிட்டு படுக்க கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த பிள்ளை நித்திர கொள்ளும் போது கழுத்துல யாரோ என்னத்தையோ கொண்டு வந்து வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வேற உடனே எழும்பி இருக்கு திடுக்கிட்டு. பார்த்தா தேப்பன் தான் கையில் ஒரு கொட்டனையும் வச்சு கொண்டு நிற்கிறாராம். அப்ப தண்டை கழுத்தை நெரிக்க வந்திருக்கிறார். அதை அந்த பிள்ளை வந்து உணர்ந்துட்டுது. அப்ப அப்பா ஏன் இப்படி செய்றீங்கன்னு கேட்டோன்னா அப்ப ஓடி வந்து மகளை கட்டி பிடிச்சிக்காரு. அதுக்கு பிறகு தான் பாத்ரூம் போய் குளிக்க போறேன்னு சொல்லி போட்டு வீட்டுக்கு பின்பக்கம் போயிட்டு அங்க தூக்குல தொங்கி இருக்கிறார். எனவே இப்படியான ஒரு அதிர்ச்சியான சம்பவம் யகல தென்ன என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து நடந்திருக்கிறது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நேற்றைய நாளில் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். அப்ப நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்கேன்னு என்று சொன்னா எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் அவரை வந்து விளக்கமறியலில் வைத்திருந்து விசாரணைகளை மேற்கொள்ளும்படி. உங்களுக்கு தெரியும், நேற்றைய செய்திகளை வந்து விரிவாக சொல்லியிருந்த நாங்கள். அதாவது வந்து தனக்கு வந்து கொலை அச்சுறுத்தல் இருக்குது, பாதாள உலக குழுக்களால் வந்து தனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி பொய்யான ஒரு முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கினார் என்கின்ற குற்றத்தின் அடிப்படையில் முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி கைது செய்யப்பட்டார். இலங்கையில் முதியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகை இன்று புதன்கிழமை தொடக்கம் வங்கிகளில் வைப்பில் இடப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையில வந்து அரசாங்க உதவிகளை பெறுகின்ற முதியவர்களுக்கு இன்றைக்கு பணம் எடுக்கலாம். அவர்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவு கணக்கில் வந்து இன்றைக்கு பணம் வரவு வைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு தெரிந்த முதியவர்கள் யாராவது இந்த பணம் எடுப்பதாக இருந்தால் அவர்களுக்கு இந்த விஷயங்கள் சிலவள விளங்காமல் இருக்கும், சிலவள தெரியாமல் இருக்கும். எனவே உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அஸ்வெசும கொடுப்பனவூடாக முதியோர் கொடுப்பனவு எடுப்பவர்களாக இருந்தால் தயவு செய்து அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், அது ஒரு உதவியாக இருக்கும். இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா 6,00,768 பேர், 6,00,768 முதியவர்கள் இவ்வாறு அரச உதவியை பெற்று வருகிறார்களாம். உலகில் இருக்கின்ற மிகவும் அழகான தீவுகளின் பட்டியல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த அழகான தீவுகளின் பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 50 தீவுகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உலகத்துல வந்து லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது. அதுல வந்து ஆயிரக்கணக்கான தீவுகளில் வந்து மக்கள் வசிக்கணும், உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து முதல் 50 தீவுகள் தெரிவு செய்யப்பட்டு அந்த 50 தீவுகளில் முதலாவது இடத்தை பிடித்திருக்கின்றது இலங்கை. இலங்கை தான் உலகத்திலேயே மிகவும் அழகான தீவு என இடம் பிடித்திருக்கிறது. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடற்கரைகள் மற்றும் தங்குமிட வசதிகள், உல்லாச பயணிகளை வந்து கவனிக்கிற விதம் மற்றும் பாரம்பரியங்கள், பழமை, அது இதுன்னு சொல்லி நிறைய கேட்டகரிக்குள்ள வந்து முதலிடத்தை பிடித்ததன் காரணமாக ஒட்டுமொத்த பட்டியலில் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது இலங்கை. இந்த பட்டியலை தயார் செய்து வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா Big Seven Travel, Big Seven Travel என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. இவர்கள் ஒவ்வொரு வருடமுமே இப்படியாக தீவுகளை வந்து பட்டியல் படுத்துறது வழக்கம். பட்டியல் படுத்தி ஒவ்வொரு வருடமும் அந்த பட்டியலை வெளியிடுவார்களாம். அந்த அடிப்படையில் நேற்றைய நாளில் வெளியான புதிய பட்டியலில், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான பட்டியலில் இலங்கை முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு சாதனை என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இலங்கைக்கான உல்லாச பயணிகளை கவர்வதற்கு இலங்கை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இப்போ அண்மை காலமாக வந்து டூரிஸ்டினுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்குது.
எதிர்பார்க்கப்பட்டதை விடவும் அளவுக்கு அதிகமான உல்லாச பயணிகள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு இந்த பட்டியல் மிக முக்கியமான ஒரு உதவியாக இருக்கும். அதே வேளையில் ஒரே ஒரு வேண்டுகோள், இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி அங்கும் நிறைய சுற்றுலா பயணிகளை வரவழைத்தால் அங்கிருப்பவர்களும் வந்து நன்மை பெற முடியும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். கொழும்பு பொரளை பகுதியில் ஒரு கிரேன் வந்து அங்கிருந்த வாகனங்களை வந்து மோதி தள்ளி ஒரு 6-7 மோட்டார் சைக்கிள்கள் 3 கார்களை வந்து இடித்து தள்ளி கொண்டு போய் அதில் ஒருவர் கொல்லப்பட்டு நிறைய பேர் காயமடைந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் தானே. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலமாக நடந்தது அந்த சம்பவம். அதை மையமாக வைத்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இதில் ஆண்டு போடப்பட்டிருக்கிறது 2022ஆம் ஆண்டு என்று சொல்லி. அந்த விபத்து நடந்தது நேற்று முன்தினம். அப்போ 2025ஆம் ஆண்டில் நடந்த விபத்து அது. இதில் சொல்லப்படுற விபத்து வந்து 2022ஆம் ஆண்டில் நடந்தது. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிரேனை வந்து கட்டுப்பாடு இல்லாமல் ஓடி கண்மூடித்தனமாக ஓடி கொண்டு வந்து எல்லாத்தையும் இடித்து தரமட்டமாக்கி வச்சு கிடக்குது. அப்போ அந்த கிரேன்ல இருந்து அந்த கிரேனுடைய சாரதி இருப்பார் தானே, டிரைவர், அவர் வந்து இறங்கி ஓடுறார், எங்கேயோ ஓடுறார். அவர் யாருன்னு உத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் தான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ச. எனவே இந்த சம்பவம் 2022ஆம் ஆண்டுல நடந்தது. எனவே அதனை நினைவு கூர்ந்து இந்த சம்பவத்தோட சேர்த்து இந்த அழகிய கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.